Who has come? You know who is the chief guest today? Uh, anybody? Uh, he introduced himself. I, no? Uh, is my duty as a principal to introduce him. Uh, it is uh, Dr. Rajaram from Bekal Human Institute. Richie, she has completed PhD in Hotel Management from USA. Okay, do you know how difficult it is to get PhD in foreign country? And he has come here to give you a motivational program for you about uh, CA, CMA and CS. You know all the three? Just because you have selected commerce, you should know the importance. You should have known. That's why you have selected commerce. Isn't it? What is by CA? Chartered account. CMA? Very awesome. good. Third one? That is very common. Isn't it? Computer Science. RG is an expert to introduce uh, him first, he came to our school I asked him to come at 10 o'clock today, but he has come at nine fifteen when he was in the prayer Did you see the, Or do you know how old he is hmm? you know very, very well in that age, he has come 45 minutes earlier to the school then you just imagine yourself but wait for the way when should you come at this age just imagine and come to school earlier. We should clap. give him a big clap for his uh, <laughs> pre punctual. He is not punctual, actually, pre punctual. Uh, we should learn from I mean, him. He is a role model. Wherever you go, and if you get an appointment, you should go here, here. You should not make them wait for the sake of you. But he is actually waiting for us to make arrangements. As I was. Uh, Lee, yesterday, I was at uh, no proper arrangement I have given. And I asked nobody to do all the arrangements, so it took a bit late. Even then, he doesn't want to waste the time. He has introduced himself to you. That's, that's the way you have to be in the school. Don't waste even a single minute. During that period, you know, program and awareness that he is going to give for you will be very useful. Not only now, even when you leave the school, also. per your further ext ordinary guidance 다가 గూడ్టలిలిి హూనసు కెల్టత క్ర్గుశిరి క్లిఴడు తశార఼్ి కేచ్డి కోపాఈ కుప్నై�ుం సాన్ క్ఏ పాడు వెత్తను క్ఱ్ిక్దారి ఔయడ్拍్ É de... isso ஒரு நன்மூடித்தனமா இருக்கிறதுல நீங்க வந்து காமர்ஸ் செலக்ட் பண்ணீங்க யூ ஆர் டூயிங் யுவர் திங் இன் டிஃபரெண்ட் வே ஃபார் தட் எஸ்பெஷல் மை ஸ்பெஷல் கன்ட்ரேஜுலேஷன் டு ஆல் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நல்ல வழி தேர்ந்தெடுத்திருக்கீங்க அதாவது தேர்ட் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க ஒரு மந்தையில் ஆடு மாதிரி எல்லாரும் ஒரே பக்கமாக போகாமல் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல நீங்க ஒரு டிஃப்ரெண்டாக திங்க் பண்ணதுக்கே முதல் உங்களை கன்கிராஜுலேட் பண்ணோம் அடுத்து நிறைய டவுட் கேட்டதை விட எவ்வளோ சம்பாதிக்கலாம் எவ்வளோ சம்பளம் வரும் அப்படின்னு கேட்டீங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னால் அல்டிமேட்டாக வந்து நம்ம எல்லாத்தையுமே அதை தான் எதிர்பார்க்குறோம் முருள் இல்லாதக்கு இவ்வுலகம் இல்லை அருள் இல்லாதக்கு அவ்வுலகம் இல்லை வள்ளுவர் சொன்னார் இல்லையா வல்லுவம் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தது கடவுள் மனிதனுக்கு கொடுத்தது பகவத்கீதை மனிதன் கடவுளுக்கு கொடுத்தது திருவாசகம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தது தான் திருக்குறள் இப்போ நான் வந்து அமெரிக்காவில படிச்சிருந்தாங்கன்னா அது என்ன மதிப்பை போன் பண்ணாரு அவர் கரெக்ட் டைம் சொன்னேன் இல்லை தற்போது கட்ச மீன் இருக்க அப்படின்ட்டு தாங்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு புக்ல இருந்து போன் பண்ணல நம்ம வள்ளுவருடைய எந்த ஒரு குரல் கொண்டு பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது மார்னியா ஆகிட்ட சொன்னேங்களா சார் ரெகுலராக என்னே இங்கிலீஷ் ஸ்டூடண்ட் இந்த காலேஜ் உடனே ஆகணும் ஸ்டெடிட் தமிழ் பட் ஃபார்ச்சுனேட்லி அன்பார்ச்சுனேட்லி மீன் அப்பாயின் அ தமிழ் டீச்சர்னு சொன்னார் அன்பார்ச்சுனட்லியா ஸ்ட்ரீனி ஃபார்ச்சுனே டு ஒர்க் அ சார் தமிழ் டீச்சர் இந்த கற்கா கசரங்கிறதுல உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா என்ன இருந்தது திருக்குறள் டூக்கு எடுத்து கற்க கசர கற்பவை கச்சமிக்க நிற்க அதற்கு தக அந்த குரல்ல எந்த இடத்துலையும் துணைக்கால் துணை துணைக்கால் இல்ல மெய்யில்ல கற்கா ரெண்டாவது இடத்தையும் மெய்ய தானே துணைக்கால இருக்காது முக்கியமான குரல் இதுதான் வச்சார் நீங்க கற்றுவிட்டீர்கள் உங்களுக்கு எந்த காலும் கால தேவையில்லை அதனாலதான் அந்த குரலுக்கு காலே இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அந்த தமிழ் அத வந்து அவர் பத்தி தான் பேசுறது பத்தி தான் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் அது இடையில் வந்தது நம்ம வள்ளுவர் எழுதிய திருக்குறள் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாரும் உண்மையிலேயே மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான் ஆக்ற உங்களுக்கு இப்ப நல்லா கேர் ஆயிருன்னு நினைக்கிறேன் இல்லையா இந்த லார்ட் மெண்டாலிட்டி இருக்கப்படாது நான் சொன்னாரே டாக்டர் எல்.எஸ மட்டும் ஒரு 10000 ரூபாய் சம்பளம் දෙတယ် அதனால இட்ஸ் நாட் மெயின்லி அபௌட் தி சாலரி பட் தி வே யூ சூஸ் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் மாறுற அதான் Vivekananda சொன்னது டான் யூ பீட்டன் யூ ஹவ் டான்ட் டு பிகம் அ

சார் என்ன எப்படி will be be your point in life. To very frank, from today onwards, onwards, tomorrow வெரி உங்களோட அடுத்து எல்லாத்துக்கு பரவாயில்ல தேங்க்யூ రాజారామ్ సార్ స్కూల్ అండ్ ఈవింగ్ ఫార్ స్కూల్ ఐ హోప్ ఫార్ స్టూడెంట్ సార్ अंडर यू टोल सी एन बटर पड़ेंगे कंपाटे नोिशन Syllabus, timing, everything. So when you finish 12, you will be having I mean, already passed CA Foundation or CS Foundation or CMA Foundation certificate so with you. Now with that certificate, you seek for your BCom. Any college will just grab you. The reason being, you are already that you doing yeah. Cost Accountant Institute, or Chartered Accountant Institute, or Company Secretary Institute is top colleges like St Joseph's for boys, Holy Cross and SRC for the girls, you can easily get it. And I know them personally, like how I know Dr Geeta, Vice Principal. Likewise, I know them, uh, Dr Ali, uh, SRC, right? Yeah, Holy Cross only they keep changing because of the Jesuit society, they keep changing. So, we can place you also in pursuing BCom. Okay, so by the time you finish third year BCom, you will finish Inter, which has two groups Part A, Part B. That also you can clear. Sir, what are the subjects? That question will come to you. I'll explain to that. Okay. And then after that, you are half level, well you are finished successfully, you crossed. Then you will have to go for internship. What we say in the charter accountancy, articleship. Two years you will have to work at an auditing company or under an auditor associates. Two years training you will have to undergo. At that time, you can do with this, continue the training for the final also. By the time you finish your training, you already got your CA hand. Right. Now, assuming I take your ages uh, group, like 16 or 17, right? So by 22, you will be a full-fledged chartered accountant, or cost and management accountant, or company secretary. All of you got it. Things what you study now, preliminary and basic commerce, right? Little bit advanced. That's what you are going to study. And what is inter will be cruelly. Group A, group B, in all is there. Okay, only CS they call it module one, module two. Alright. So, and what is final? All advanced economics, here normal economics, there advanced economics, advanced corporate law, right, advanced management account, advanced taxation, uh, international taxation, like that. So, in all, you can see, tonight I wish you to go through the Google and go through the CA syllabus, Inter, aap write it down, keep in your mind, that will focus you to start this course. Yeah. So, once you finish CA and internship, I am telling you this is the only profession you don't have to look for a job. People will be hunting. A people will be hunting. Companies are hunting. I tell you the statistics and all the three. Chartered accountants are about only 10 lakhs in India.

அனிஷ் யூ ஹவ் டு பீ குட் இன் இன்டர்நேஷனல் டாக்ஸேஷன் இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் வந்துருக்கு புரியுங்களா முன்னாடி வாக் எல்லாம் இருந்தது வாக் எல்லாம் இப்போ சோ வாட் இஸ் தி லேட்டஸ்ட் இதெல்லாம் நீ இது ஃபவுண்டேஷனல் படிப்பீங்க இதை இன்டர்ல ஒரு வருஷம் திங்க அட்வான்ஸ் வெரி மச் புரியுதுங்களா இந்த ப்ரோஷர்ல கே கொடுத்துறோம் புரியுதா நீங்க கூகுள்ல போய் தேடி நீங்க வந்து ஒரு சே ஃபைனான்ஷியல் அனலிஸ்ட் ஆகணும்னு ஆசை பண்றீங்க என்ன பிட்ஸ் அண்ட் பீசஸ் இப்போ நீங்க வந்து பேங்க்ல போறீங்கனா உங்களுக்கு வந்து இது இருக்கு கிரெடிட் இல்ல உங்களுக்கு சப்போர்ட் இருக்குதா உங்களுக்கு கிரெடிட் லிமிட் இருக்குதா அப்படி எப்படி கேட்டினா உங்களோட சேவிங்ஸ் எவ்வளவு இருக்குது உங்களோட எர்னிங் எவ்வளவு அதை பார்த்து தேவிட்டு சை உங்களுக்கு நான் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் கொடுக்கலாம் ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கிரெடிட் ஒரு திங்ஸ் நம்மள்கிட்ட தெரியணும் அப்படின்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இஸ் த பெஸ்ட் கே இதையே நீங்க வந்து உங்களோட பைனான்ஸை கண்ட்ரோல் பண்ணும் உங்களோட ஃபோர்காஸ்ட் நீங்க ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா சிஎம்ஏ வில் பி ஹெல்ப்ஃபுல் ஏன்னு கேட்டீங்கன்னா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸ்ல என்ன படிப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா

टुडे इफ यू आस्क मी इफ आई गो टू एनी बैंक सिंपली आई से बिकॉज़ நான் கொண்டு போறேன் புரியுங்களா 50 lakhs half a crore முடிஞ்சு சைன் பண்ணு சார் वी विल गिव यू அப்படிங்கறாங்க அப்போ நம்ம ஒவ்வொருதுரோ நம்மளோட क्रेडिट ஸ்டேட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணனும் இதெல்லாம் நீங்க வந்து strategies the strategies அண்ட் எப்படி அக்குரேட்டா பிளான் பண்றது புரியுதுங்களா ஒரு டிஃபரெண்ட் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட எப்படி நம்ம இன்னோவர் பண்றது இதெல்லாம் வந்து சிஏ மேல படிப்பீங்க அப்ப கம்பெனி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு நீங்க ரிலையன்ஸ் கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா பேட்டரி ஆஃப் சார்டர்ட் அக்கௌண்டன்ட் பேட்டரி ஆஃப் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸ் பேட்டரி ஆஃப் கம்பெனி செக்ரட்டரிஸ் இருப்பாங்க இப்போ ரெண்டு பார்த்துட்டோம் சிஏ சிஎம்ஏ புரியுதா ரைட் சோ மனசுல அப்போ கேள்வி வரும்

லிவிங் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு நான் வந்து காலேஜ் படிக்கையில புரியுதுங்களா ஸோ நான் ஹாலிவுட் படம் பார்த்துக்கிட்டு அமெரிக்கன் இங்கிலீஷ் கத்துக்கணும் அமெரிக்காவுக்கு நான் ஹிட் பண்ணி ஆனேன் ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ரெண்டு பேருக்கு உங்க நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணலாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் சரௌண்டிங்ஸ் நீங்க இருக்கிறீங்க இப்போ மேடமே சொல்லிட்டு இருந்தாங்க சார் வந்து கனடாலாம் போயிட்டு வந்தாங்க

अपर इंग्लिश उनके पेस ना था पर अदलर निके कुछ में पढ़ा पड़ा पेस है पेस है पेस है इंग्लिश ही था टुडे हमने किसे ने कॉलेज में पेस है तो उन्हें हे राज ओ द पिक अप इंग्लिश जस्ट लाइक दिस अब इनके ग्राम नहीं ये प्रिया इंग्लिश ये प्रिया पुरी चीज़ पेस रहा अब इनके ग्राम अपनी ना �

No. Have you published about 30 e publications in America? No. Have you published any manual in hotel related to hotel management? No. Get class, prepare all that and bring, then we will give you a PhD. Adhu moonu yeludhi, adhi enakku oru pathu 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 p

ரெண்டாவது ஆன்சர் மூணாவது ஆன்சர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நீங்க படிச்சதுல உங்களுக்கே தெரியாம ஏதாவது இருக்கும் அதை நீங்க செய்ய பண்ணி அதுக்கு என்ன டெவலப்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க எஸ்ஆர் நோ அதே எழுதலாம் நோ கூட எழுதலாம் புரியுதுங்களா ஸ்டில் வி ஆர் இன் தி டவுட் அப்படி சொல்லி எழுதலாம் ஆர் டி ஆன்சர் நார்மல் ஆன்சர் ஹைப்போதெடிகல் ஆன்சர் ஆர் அண்ட் டி ஆன்சர் फोर्थ தான் இந்த மூணையும் சேர்த்து உங்க பிரெயின் உங்க மைண்ட் என்ன சொல்லுதோ அத கரலேட் பண்ணி நீங்க எழுதுறீங்கல்ல அதான் சார் फोर्थ ஆன்சர் समथिंग யூ ஐ டோல் யூ ரைட் யூ ஆல் அகிரி இது நீங்க இம்பார்ட் பண்ணுங்க உங்க ஸ்டூடண்ட்ஸ்க்கு இது நீங்க கொண்டு வாங்க சிண்டிகல்ல 11th ஐ டெல் எக்ஸாம்பிள் an example சே கர்க்க கசதர கர்க்க கற்றவை கற்றவைன்னு இருக்க அதில் எனக்கு பிடிச்சது கசண்டராக இருக்க எது படித்தாலும் இந்த ஆர்டியை வச்சு படிங்க புரியுதுங்களா மேடம் இருக்கிறாங்களே நான் பயமா இருக்கேன் எப்படி கேள்வி கே அந்த பயமே கூடாது ஆ யூஎஸ்பிலெல்லாம் கேள்வி கேட்டு நான் வந்து ஒரு டப்பான கொஸ்டின் நான் யூ ஸ்டாண்டு ஆல்வேஸ் நைன்டீன் ஹண்ட்ரட் க்ளாஸில் ஃபஸ்ட் எனக்கு இன்னொரு அமெரிக்கன் தான் போட்டி வரும்

ரைட் <laughs> ಸೊ ಇಪ್ಪ ನಾನ್ ಒತ್ತೋ ಕೇಳ್ತೇನ